TET அப்படிங்கிற ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2க்கான சிலபஸ் இது. உளவியல் பாடத்திற்கு 30 மதிப்பெண்கள், மொழி பாடங்களுக்கு 30 மதிப்பெண்கள் கொடுத்துருக்க அதே சமயம் கணக்கு அறிவியலுக்கும் அல்லது சமூகவியலுக்கு 60 மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. பரீட்சை நாளும் நவம்பர் 16. அதுக்குள்ளே நம்ம படிக்க வேண்டியவற்றை திட்டமிட்டு படிக்க வேண்டியிருக்கு. நம்ம திட்டமிடுறதுடைய முதல் படிநிலையாக கணக்கு அறிவியல் அல்லது சமூக அறிவியலை எடுத்துக்கிறது நல்லது. இன்னும் ஏறத்தாழ 50 to 55 நாள் தான் தேர்வுக்கு இருக்குது. நாம் படிக்க வேண்டியதோ 6 சப்ஜெக்டு. அதில் கணக்கு அறிவியலுக்கு அதிக நாட்கள் தேவைப்படுங்கிறதுனால அவற்றுக்கு நம்ம 10 10 நாட்கள் ஒதுக்கிடலாம். இடையில் நம்ம குடும்ப வேலைகள்னால சில சமயம் படிக்க முடியாமல் போயிடும். எப்படினாலும் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு வாரம்ன்ற குறுகிய காலம்தான் இருக்குது. இதில் 6, 7, 8 வகுப்புகளில் உள்ள அந்த பாடங்கள் மட்டும் இல்லாமல் சமயத்தில் 9, 10 அந்த பாடங்கள்லேருந்தும் கேள்வி கேட்குறதுனால நாம் ஓரளவு 6, 7, 8வது படிச்சுக்க வேண்டியிருக்கும். நாம் கேள்வி பதிலாக படித்தா எதுவுமே நம்ம நினைவில் நிற்காது. நிறைய பேர் கேள்வி பதிலாக படிப்பாங்க, அது ஒரு தவறான பழக்கம். அதனால் அவற்றை ஒரு கதை வடிவத்திலேயோ ஹின்ஸுகளாகவோ தகவல்களாகவோ படிச்சுக்கிறணும். அப்போ தான் நம்முடைய நினைவிலையும் நிற்கும். இந்த காணொளி 6ஆம் வகுப்பு சமூகவியல் பாடத்தை உங்களுக்கு எளிமையாக வழங்குது. யூனிட் 1, வரலாறு என்றால் என்ன? ஹிஸ்டோரியா அப்படிங்கிற கிரேக்க சொல்லிலிருந்து வந்தது தான் வரலாறு. இதனுடைய அர்த்தம் விசாரிப்பதன் மூலம் கற்றல். வரலாறு அப்படிங்கிறது கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை கால வரிசைப்படி பதிவு செய்கிறது தான். மேலே உள்ள மேப்பில் பழைய கற்காலம், புதிய கற்காலம் இந்த இடங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இதை ஞாபகத்தில் வச்சுருக்கிறதுக்கு நம்ம நிமோனிக்ஸ் அப்படிங்கிற ஒரு குறிப்பு சொற்கள் இதை பயன்படுத்தலாம். உதாரணமாக இரும்பை பார்த்த ஆதி இது ஹல்லு அப்படின்னு சொன்னான் அப்படின்னா இரும்பு காலம் ஆதிச்சநல்லூர் ஹல்லூர் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அத்திரம்பாக்கம் ஹன்சா பிம்பிளிக்கா சொன்னான். அத்திரம்பாக்கம் ஹன்சாகி பள்ளத்தாக்கு, பிம்பிளிக்காக்கு பதிலாக பிம்பேட்கா அப்படின்னு பரீட்சையில் நம்ம 4 ஆப்ஷனில் உன்னை டிக் அடிக்க அது வசதியாக இருக்கும். இது போன்ற நிமோனிக்ஸ்களை பயன்படுத்தலாம். அடுத்து அசோகரை பற்றின தகவல்களை கண்டுபிடிச்சவங்க William Jones, James Prinsep, Alexander Cunningham. அசோகரை பற்றிய முதல் நூல் சார்லஸ் ஆலன் எழுதின the search for the India's last emperor. ரெண்டாவது யூனிட்டு மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி. மனிதர்களை பற்றி படிக்கிற படிப்புக்கு பேர் மானுடவியல், ஆந்த்ரோபாலஜி. இது 2 கிரேக்க வார்த்தையிலேருந்து பெறப்பட்டது. ஆந்த்ரோபோஸ் அப்படின்னா மனிதன், லோகோஸ் அப்படின்னா எண்ணங்கள் அல்லது காரணம்னு அர்த்தம். கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தான்சானியாவிலேருந்து எடுக்கப்பட்ட மனிதனுடைய காலடித்தடம் 3.5 மில்லியன் ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அந்த மனிதனுடைய பேர் ஆஸ்ட்ரலோபித்திகஸ். அவனுக்கு மனுஷன் குரங்கு ரெண்டுடைய பண்புகளும் இருந்துச்சு, நடக்க கற்றுக்கிட்டான். 2.3 மில்லியன் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஹோமோ ஹேபிலிஸ் மனிதன் கருவிகளை உருவாக்கினான்.
1.8 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னே இருந்த ஹோமோ எரக்டஸ் மனிதன் நேராகவும் நிமிர்ந்திருந்தான். நெருப்பின் பயனையும் அவன் தான் தெரிஞ்சிருந்தான். 4 லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட நியாண்டர்தால் மனிதன் இறந்தவர்களை புதைக்க ஆரம்பிச்சிருக்கான். இதுக்கான சான்று ஜெர்மனியில் கிடச்சிருக்கு. அடுத்தது 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு சுயமாக சிந்திக்கிற மனிதன், சமூகமாக வாழ்கிற, உணவு சேகரிக்கிற மனிதன் ஹோமோசாப்பியன்ஸு. இவன் ஐரோப்பாலையும் ஆசியாலையும் இருந்திருக்கான். அடுத்து நவீன மனிதன் சொல்லப்படுறவங்க குரோ மேக்னான்ஸ். இந்த குரோ மேக்னான்ஸ்கள் பிரான்ஸில் வாழ்ந்ததற்கான அடையாளம் கிடச்சிருக்கு. இவங்க கற்கருவிகள், எலும்பாலான கருவிகள், குத்தீட்டி, நெம்புகோல் வகை கருவிகளையெல்லாம் பயன்படுத்தி இருந்திருக்காங்க. மனிதனுடைய முதல் கண்டுபிடிப்பு நெருப்பு. முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு சக்கரம். கலப்பையை கண்டுபிடித்தான். விவசாயம் எளிதானது. ஆற்றங்கரைகளிலேயே நிலையாக தங்க ஆரம்பித்தார்கள். இது பாறை ஓவியங்கள் உள்ள இடங்களை நினைவு வைத்துக் கொள்ளும் வழி. அலகு 3 சிந்துவெளி நாகரிகம். உலகின் மிக பழமையான நாகரிகம் மெசபட்டோமியா நாகரிகம், இரண்டாவது சிந்துவெளி நாகரிகம், மூன்றாவது எகிப்து நாகரிகம், நான்காவது சீன நாகரிகம். சிவிஸ் என்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து வந்ததுதான் நாகரிகம் என்ற சொல். சிவிஸ் என்றால் நகரம் என்று பொருள். இந்திய தொல்லியல் துறை ASI 1861ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாமோ அப்படிங்கிற நில அளவையாளர் உதவியோடு நிறுவப்பட்டது. இதனுடைய தலைமையகம் புதுடில்லி. நிலத்தடியை ஆய்வு செய்கிறதுக்கு மேக்னெட்டிக் ஸ்கேனர் அதை பயன்படுத்துகிறாங்க. ஹரப்பா புதையுண்ட நகரம். இதன் சிறப்பு சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்ட வீடுகள், திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம், தானிய களஞ்சியம், கழிவுநீர் அமைப்பு. மொகஞ்ச என்றால் இறந்தவர்கள், தாரோ என்றால் மேடு. மொகஞ்சதாரோ இறந்தவர்கள் மேடு. இது ஹரப்பா நாகரிகத்திற்கு பிற்பட்ட நாகரிகம். மொகஞ்சதாரோவின் சிறப்பு பெருங்குளம், 80 தூண்கள் கொண்ட மிகப்பெரிய கூட்ட அரங்கு. மொகஞ்சதாரோவின் வெண்கலத்தாலான நடனமாது சிலையை கண்டவர் சர் ஜான் மார்ஷல். குஜராத்தில் உள்ள லோத்தலில் கப்பல் கட்டும் தளம் உள்ளது. மிகச்சிறிய தந்தத்தினாலான 1704 மில்லிமீட்டர் வரை அளவீடு கொண்டுள்ள அளவுகோல் ஸ்கேல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மக்களால் முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு நாய். கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் செம்பு. சிந்துவெளி மக்களுக்கு இரும்பு மற்றும் குதிரை பற்றி தெரிந்திருக்கவில்லை. அவர்கள் ஆபரணம் செய்ய பயன்படுத்திய கற்கள் கார்னீலியன் எனப்படும் சிவப்பு மணி கற்கள். இந்த அனைத்து பொருள்களுடைய வயதை கண்டுபிடிக்கும் முறை கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை அல்லது கார்பன் 14 C14 முறை. அலகு 4 தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். பூம்புகார், மதுரை, காஞ்சிபுரம் இது மூன்றும் தமிழ்நாட்டுடைய பண்டைய தொன்மையான நகரங்கள். இதில் முதல்ல பூம்புகார். இதுக்கு புகார், பூம்புகார், காவிரி பூம்பட்டினம் அப்படின்ற பெயர்கள் உண்டு. காவிரி ஆறு வங்காள விரிகுடா கடலில் கலக்கிற இடத்துல தற்போதைய மயிலாடுதுறை கிட்ட இந்த பூம்புகார் இருக்குது. இது சங்ககால சோழ அரசருடைய துறைமுகம். இது சீரும் சிறப்புமாக நடந்ததை அடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதிய பட்டினப்பாலையிலிருந்தும் இரட்டை காப்பிய நூல்களான சிலப்பதிகாரம் மணிமேகலையிலிருந்தும் தெரிஞ்சுக்கலாம். சிலப்பதிகாரத்துடைய நாயகி கண்ணகி, அவங்க அப்பா மாநாய்க்கன். மாநாய்க்கன்னா பெருங்கடல் வணிகன்னு பேர்.
கோவலனுடைய அப்பா மாசாத்துவன். மாசாத்துவன்னா பெரு வணிகன்னு பேர். அதனால் இங்கே வணிகர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. புகாரில் கப்பல் கட்டுற செப்பனிடுற தளம் இருந்ததாக சொல்லப்படுது. அதனால் இது துறைமுக நகரம். இது கடற்கோளால் அழிஞ்சு போச்சுன்னு சொல்லப்படுது. அடுத்தது மதுரை. மதுரை சங்கம் வளர்த்த நகரம், தூங்கா நகரம், பாண்டியர்களுடைய தலைநகரம். இங்கே நாள் அங்காடி பகல் பொழுது கடை தெரு, அல் அங்காடி இரவு நேர கடை தெரு இருந்தது. பாண்டியருடைய துறைமுகம் கொற்கை. கொற்கைக்கு பக்கத்தில் உள்ள உவரிங்கிற இடத்துலேருந்து தான் பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமன் முத்துக்களை இறக்குமதி செஞ்சிருக்காரு. ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கிற தொழிற்சாலையும் மதுரையில் இருந்திருக்கு. தொண்டை நாட்டுடைய பழமையான நகரம் காஞ்சி. இங்கே தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் போன்ற சான்றோர்கள் பிறந்து வாழ்ந்திருக்காங்க. காஞ்சிபுரம் கோயில்களின் நகரம். இங்கே உள்ள கைலாசநாதர் கோயில் பல்லவ மன்னன் ராஜசிம்மனால் கட்டப்பட்டது. பௌத்த துறவியான மணிமேகலை தன்னுடைய இறுதி காலத்தை காஞ்சியில் தான் கழிச்சிருக்காங்க. காஞ்சிபுரம் ஏரிகளின் நகரம்னு அழைக்கப்படுது. சோழ நாடு தஞ்சாவூர் சோறு உடையது. பாண்டிய நாடு தூத்துக்குடி முத்துடையது. சேர நாடு கேரளம் யானைகள் உடையது. தொண்டை நாடு போதிதர்மர் போன்ற சான்றோர்கள் உடையது.